Gayathri's academy வாங்க.
சூப்பரா கத்துட்டு போங்க.
எயிட்டீன் இயர்ஸாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். எங்ககிட்ட கிளாஸை முடித்தா நாங்களே ஒர்க்கும் கொடுப்போம் அவங்களுக்கு. ஆரி நீடிலே பார்க்கவே பார்க்காதவங்களுக்கு கூட பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல், ப்ரோ லெவல் வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு தாங்க இருக்கேன். படித்தவங்க மட்டும்தான் கற்றுக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் கிடையாது. aariwork வந்து ஆன்லைன்லேயும் கற்றுக்கலாம், ஆஃப்லைன்லேயும் கற்றுக்கலாம்.
இதில் மாற்றமே இல்லை, உங்கள்கிட்ட கற்றுக்கிறதுக்காக அங்கேருந்து வந்திருக்காங்க.
மாற்றமே இல்லை. இன்ஸ்டியூட்லேயே ஸ்டே பண்ணி கற்றுக்கிட்டாங்க.
வெளியிலே இது வரைக்கும் ஆறு பிளவுஸ் போட்டு கொடுத்துருக்கேன்.
ரெண்டு நாள்லயே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு.
ஒரு ஸ்லீவ் மட்டும் ஃபோர் டேஸ்ல போட்டிருக்கேன்.
ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டிச்சஸ் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே எனக்கு வராது அப்படின்னுட்டு நான் போயிருந்தேன்னா நான் இவ்வளோ தூரம் போட்டிருக்க முடியாது.
நான் என்னுடைய பொண்ணுடைய ஃபேஸ் மார்க்கிங் போட்டிருக்கேன்.
ஆன்லைன்லேயே பிரைடல் பிளவுஸ் போடுற அளவுக்கு ட்ரைனிங் ஆயிட்டாங்க இவங்க. நம்ம சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். இவங்களும் டென் தௌசண்ட் ஒர்த் இருக்க பிளவுஸ் கூட போடுவாங்க. இவங்களும் டென் தௌசண்ட் இருக்க ஒர்த் இருக்க பிளவுஸ் போடுவாங்க. இவங்களும் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் முடிச்சிட்டாங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் ஒர்த் இருக்க பிளவுஸும் போடுவாங்க. பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கத்துக்கிட்டாங்க. பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் லெவலுக்கு முடிச்சிட்டாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்காங்க.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க aariwork எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் எங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா புரசைவாக்கம்ல இருக்கிற gayathri's academy அப்படின்ற அகாடமிக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் டு ப்ரோ லெவல், அதாவது aari workல அட்வான்ஸ் லெவல் வரைக்குமே aariwork வந்துட்டு கோர்சஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம fashion designing, makeup, beautician course, பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் இருக்கிற tailoring கிளாஸஸ்மே வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம bridal make overs, mehndi classes எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீட்லயே வச்சு ஒரு பிசினஸ் எல்லாம் பண்ணணும், இல்ல நான் ஒரு ஷாப் ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்டான சொல்யூஷனா இந்த gayathri's academies வந்து இருக்கும். என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம டீடைலா கேட்டுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா aariwork செக்ஷன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒன்னு ஒண்ணுக்குமே ஒவ்வொரு செக்ஷன் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம டீடைலா பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவங்களோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், Location எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய், என் பேர் காயத்ரி மோகன். நான் புரசைவாக்கம் வெள்ளாள ஸ்ட்ரீட்டில் gayathri's academy run பண்ணிகிட்ருக்கேன். எயிட்டீன் இயர்ஸாக கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். Aari work basic and advanced pro level வரைக்கும் எடுத்துகிட்ருக்கோம். tailoring கோர்ஸும் எடுக்கிறோம். Basic and advanced fashion designing கோர்ஸும் எடுத்துகிட்ருக்கோம். மேக்கப் கிளாஸஸில் பியூட்டிஷியன் கோர்ஸில் வந்து basic and advance level and makeup artist கோர்ஸும் எடுத்துகிட்ருக்கோம். Saree draping classes, mehndi classes எடுத்துகிட்ருக்கோம். Machine embroidery, hand embroidery, aari work, tailoring எல்லா கோர்சஸுமே இங்கே லேடிஸ்க்கு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் எடுத்துகிட்ருக்கோம். ஆரி நீடிலே பார்க்கவே பார்க்காதவங்களுக்கு கூட பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல், ப்ரோ லெவல் வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு தாங்க இருக்கேன். படித்தவங்க மட்டும்தான் கற்றுக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் கிடையாது. எல்லாருமே கற்றுக்கலாம். இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம். எங்ககிட்ட கிளாஸை முடித்தா நாங்களே ஒர்க்கும் கொடுப்போம் அவங்களுக்கு. அது இல்லாமல் அவங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், அதை எப்படி பிஸ்னஸ் டீலில் எடுத்துகிட்டு போகணுன்ட்டும் அட்வைஸ் பண்ணுவோம்.
இதை வந்துட்டு நம்ம இப்போ நேரில் வந்து தான் கற்றுக்கணுமா, இல்லை ஆன்லைனில் இதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
aariwork வந்து ஆன்லைன்லேயும் கற்றுக்கலாம், ஆஃப்லைன்லேயும் கற்றுக்கலாம்.
இப்போ மற்ற கோர்சஸ் எல்லாம் நேரில் வந்தால் தான் நேரில் தான் வந்தால் தான் கற்று எப்படி மேம் இருக்கும் நம்ம கிட்ட அந்த கோர்சஸோட சார்ஜஸ்லாம் எப்படி இருக்கும்? நம்ம எந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம்?
சார்ஜஸ் எல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நம்ம எதுவும் ஹை ரேஞ்சில எல்லாம் வாங்குறது கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து டைமிங்ஸும் வந்து மார்னிங் டென்லேருந்து ஈவினிங் எயிட் வரைக்கும் நாங்கள் எடுக்கிறோம்.
Okay.
Any three hours வரலாம் அவங்க கிளாஸ்க்கு. டீச்சிங் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இது வரைக்கும் வந்து எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தெரியல புரியலைன்னு போனதும் கிடையாது.
ம்.
யார்கிட்டையுமே வந்து ஒரு அவங்களுக்கு வரலைனாலும் நம்ம என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் தீர்றோம்.
ஓகே,
அவங்க ஃபோர் ஃபைவ் டைப்ஸில் நான் சொல்லிக் கொடுப்பேன் அவங்களுக்கு.
சொல்லி கொடுத்துருவீங்க. ஓகே,
ம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒர்த் இருக்க ப்ளவுஸை போடுற அளவுக்கு நான் ட்ரைனிங் கொடுப்பேன்.
ட்ரைனிங் கொடுத்துருவீங்க.
ம் மாற்றமே இல்லை.
இதில் மாற்றமே இல்லை. ஓகே ஓகே
எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கிட்டு போயிருக்காங்க. அந்தமான்லேருந்து சடனாக சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி எனக்கு வந்தாங்க. என்னோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் தான்.
ஓகே. ஆ,
அவங்க வந்து டூ இயர்ஸாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் மேம், நான் உங்ககிட்ட கற்றுக்கணுன்ட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னாங்க.
உங்கள்கிட்ட கற்றுக்கிறதுக்காக அங்கேருந்து வந்திருக்காங்க.
அப்படின்னா வந்திருக்காங்க. கேரளாலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பெரிய சூட்கேஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் உங்ககிட்ட தான் கற்றுக்கணும்னு வந்தேன், எனக்கு தெரியாது மேடம், நான் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன்.
ம்.
இன்ஸ்டியூட்லேயே ஸ்டே பண்ணி கற்றுக்கிட்டாங்க.
ஓ, ம், கற்றுட்டு போயிட்டாங்க.
ஒன் வீக் தான் இருந்தாங்க, கற்றுக்கிட்டு போயிட்டாங்க. கேரளாவில் இன்ஸ்டியூட் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர். ஸோ இப்போ உங்ககிட்ட கற்றுக்கிட்டா அதை வந்து ஒரு வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் அவங்களால மாற்றிக்க முடியும்.
மாற்றிக்க முடியும். மந்த்லி வந்து தேர்ட்டி தௌசண்ட் சம்பாதிக்கலாம், ஒன் லேக்கும் சம்பாதிக்கலாம்.
ம், சம்பாதிக்கலாம். அதுக்கான வழியை நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க.
சொல்லி கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும்.
ஆமாம்,
நீங்களும் இதை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு இதை வந்து ஒரு பிஸ்னஸாகவும் உங்களால் பண்ண முடியும். ஸோ அதுக்கான வழிகளை வந்து இவங்க உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணுன்றதை சொல்லி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே இவங்க கிட்ட கற்றுக்கிட்டவங்கள்ட்ட நம்ம அவங்க என்னென்னலாம் கற்றுக்கிட்டாங்க, அவங்களோட ஒர்க்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.
Thank you thank you.
Hi sir, I am Kiruthika. நான் அம்ஜிகரையிலேருந்து வரேன் சார். aariwork கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கேன் சார். நான் வந்து டூ மந்த் தான் ஆகுது. இப்போ கோர்ஸ் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக வந்திருக்கேன் சார். பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிட்டேன் சார். சூப்பராக சொல்லி தராங்க சார். பொறுமையாக சொல்லி தராங்க. எத்தனை வாட்டி கேட்டாலும் சொல்லி கொடுக்குறாங்க சார். கற்றுக்கிட்டு ப்ராஜெக்ட்லாம் முடிச்சிட்டேன் சார். ஓனாக ப்ளவுஸ் போடலாம் சார். நம்ம ஷாப் கூட வைக்கலாம் sir.
Good morning sir. D நகர்லேருந்து வரேன். பெரிய ஃபேமிலி நாங்கள் எல்லாம் கொஞ்சம் டிப்ரெஷனில் போயிட்டோம். எப்படி அதுலேருந்து வெளியில் வருதுன்னே தெரியல. ரொம்ப அப்செட்டாக இருந்த பொழுது சும்மா அப்படி ப்ரௌஸ் பண்ணிட்டு இருக்கிறச்சு காயத்ரி அகாடமி aari work வந்தது. அவார்டு வாங்கி எப்படி அவங்க வந்து இந்த மேடம் வந்து அவங்களுடைய ஒரு பெரிய ஹார்ட்ஷிப்லேருந்து வெளியில் வந்தேங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் எப்படி ஆரம்பிச்சாங்க, எப்படி இவ்வளோ தூரம் வந்தாங்கங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அது இன்ஸ்பயர் ஆச்சு. நம்மளதையும் நம்ம ஓவர் கம் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் வந்து அதுக்கப்புறம் என்கொயர் பண்ணி பார்த்தா ஃபீஸ் எல்லாமே டைமிங் எல்லாமே அஃபோர்டபுளாக இருந்தது. அண்ட் எல்லாத்த விட என்னன்னா டைமிங்கும் அவங்க மேடமோட நேச்சரும் ரொம்ப வெரி ஃப்ரெண்ட்லி. இன்னும் நான் கொஞ்சம் ரொம்ப ஏஜ்டு வேற, எல்லாமே எனக்கு லேட்டாக தான் வரும். சின்ன பசங்களுக்கும் அந்த ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கும் எல்லாம் தெரியும் வேற. அப்படி இருக்கச்சே என்ன மாதிரி ஒருத்தர் வச்சு அவங்க வந்து கோப்பப் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த இது இருக்குமான்னு பயந்துன்னு தான் வந்தேன். அதுக்கு ரொம்ப நல்லா என்னை வந்து அகாமடேட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் நான் டூ இயர்ஸாக வேற வந்திருக்கேன். இவங்கெல்லாம் எல்லாரும் டேஸ்ல முடிச்சுட்டு போறாங்க எல்லாரும். ஸோ நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் நான் சரி கொஞ்சம் முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட் சில்க் த்ரெட் ஆரம்பிக்க போறாங்க.
என் பேர் விஜயராணி. நான் மண்ணடியிலேருந்து வரேன். நான் கிளாஸ்க்கு வந்து நாலு மாதம் ஆகுது. மூணு மாசத்துல கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இது ஆர்டர் கொடுத்துருக்காங்க, பண்ணி கொடுத்துருக்காங்க. சுகர் பீடு, இது வீட் பீடு, இது ஸ்டோன் குந்தன் ஸ்டோனு, இது ஸ்டெயின் ஸ்டோனு, எல்லாமே ஆரி நீடில் வச்சு தான் பண்ணியிருக்கு. இது த்ரெட் ஒர்க். இது த்ரெட் ஒர்க்கில் தாமரை பூ போட்டிருக்கு.
ஆரி கற்றுக்கிறதுக்கு பேசிக் கற்றுக்கிறதுக்கு ஒன் வீக் ஆச்சு. இது மாதிரி பிரைடல் போகிறதுக்கு எனக்கு ஒரு மாதம் ஆச்சு சார் போகிறதுக்கு. நான் டைலரிங் பண்ணிட்டு இருக்கேன் வீட்டில். கஸ்டமருக்கு கேட்கறதுனால கற்றுக்கிறதுக்காக வந்தேன். சரி ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம பசங்களுக்கு மட்டும் போடலாம் சொல்லுதான் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போது வெளியிலையும் தைச்சு கொடுத்துருக்கேன். வெளியிலையும் இது வரைக்கும் ஆறு ப்ளவுஸ் போட்டு கொடுத்துருக்கேன். இப்போது உங்கள் மேம் கேட்டாங்களேன்னு இது போட்டு கொடுத்துருக்கேன். ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி கேட்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொடுப்பேன்.
ஹாய், என்னோட பேர் மகிதா, பெரம்பூர்லேருந்து வரேன். aari class ஜாயின் பண்ணி த்ரீ மந்த்ஸ் ஆகுது. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் மேம் ஆர்டர் இருக்கு வந்து பண்றீங்களான்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு பிளவுஸோட ஸ்லீவ் இது, இது ஒரு கை, இது ஒரு கை, பேக் நெக் இது, இது ஃப்ரண்ட் நெக். மேம் தான் ஆர்டர் கொடுத்தாங்க, மேம்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் இப்போ நான். இதுல சுகர் பீட் யூஸ் பண்ணியிருக்கேன், ஃபோர் எம்எம் யூஸ் பண்ணியிருக்கேன், ரன்னிங் ஸ்டோனு, அப்புறம் மிரர் ஸ்டோனு, அப்புறம் கட்டானா, அவ்வளோதான். இதெல்லாம் வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சிம்பிள் ஒர்க்ல இருந்து பிரைடல் ஒர்க் வரைக்கும் பண்ணுவேன். வீட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்ல வரப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியாது மேம், எனக்கு ஸ்டிச்சிங் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி ஜாயின் பண்ணேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா வாங்க கத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க மேம். அப்புறம் நீடில் பிடிக்க தெரியாது, எதுவுமே தெரியாம வந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாள்லயே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, ஈஸியா கத்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒன்னு ஒன்னா பொறுமையா சொல்லி தருவாங்க. லீவ் போட்டாலும் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, திட்ட மாட்டாங்க, ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்க. அதனால எங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தது. ஃப்ரெண்ட்லியா இருந்ததுனால எங்களுக்கு ஃப்ரீயா இருந்தது, கத்துக்கிறதுக்கும் பயம் இல்லாம கத்துக்கிட்டோம்.
என்னோட பேர் செல்வி, சவுகார்பேட்ல இருந்து வரேன். நான் வந்து ஆரி கத்துக்கிறதுக்காக வந்தேன். என்னோட பிளவுஸுக்கு நான் ஓனா ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்தேன். கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நான் வெளியில கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு கத்துக்கிட்டேன். பேசிக் தான் நான் கத்திருக்கேன். இப்போ பேசிக்லேயே வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து பிரைடல் போடுற வரையிலும் கத்து கொடுக்குறாங்க. மேடம் வந்து சொல்லி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் சொல்லி கொடுப்பாங்க. நமக்கு ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு மெட்டீரியல் அவங்களே கொடுத்துருவாங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு பிளவுஸோட ஸ்லீவ் போட்டிருக்கேன். இது வந்து என்னோட ப்ராஜெக்ட், கண்டினியூஸா வரதில்ல. நான் வந்து சேர்ந்து இப்போ த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. டூ மந்த்ஸ்ல முடிச்சுட்டேன். இந்த ஒர்க் வந்து நான் ஒரு ஃபோர் டேஸ்ல போட்டிருக்கேன். இந்த ஸ்லீவ் ஒரு ஸ்லீவ் மட்டும் ஃபோர் டேஸ்ல போட்டிருக்கேன். இதுல வந்து சுகர் பீட் கொடுத்திருக்கேன், ஸ்டோன் ஒர்க் கொடுத்திருக்கேன், ஃபோர் எம்எம் பீடு, சுகர் பீட்ல ஜமிக்கி லாக் ஸ்டிச் போட்டிருக்கேன், சில்க் த்ரெட்ல ரிங் not போட்டிருக்கேன். ரிங் not போட்டு ஜர்தோசில நம்ம ஃபிளவர் மேக் பண்ணிருக்கோம். ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க நமக்கு. இந்த டைமிங் தான் வரணும், அந்த டைமிங் தான் வரணும்னு மத்த இன்ஸ்டியூட் மாதிரி இங்க நமக்கு சொல்ல மாட்டாங்க. நம்மளோட இஷ்டம், நம்மளோட டைமிங் நமக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த டைமிங்க்கு வந்துட்டு போகலாம்.
என் பேர் சித்ரா, நான் ரெட்ஹில்ஸ்லேருந்து வந்திருக்கேன். நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆரி கற்றுக்கணும்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. ஸோ வந்த ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு ஸ்டிச்சே போட வரல, செயின் ஸ்டிச் கூட போட வரல. எனக்கு நின்றுடலாம் அப்படின்னு கூட நான் ஐடியா வந்துருச்சு எனக்கு. அப்புறம் மேம் சொன்னாங்க, இல்லைப்பா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மோட்டிவேட் பண்ணி எனக்கு ஒரு டூ டேஸ்ல நல்லாவே நான் செயின் ஸ்டிச் போடுற அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டிச்சஸ் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் வீக்ல வந்து சில்க் த்ரெட்டு அந்த அளவுக்கு வந்தாச்சு. ஒன் மந்த்லேயே நான் வந்து ப்ராஜெக்ட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது எனக்கு போடுறதுக்கு ஃபைவ் டேஸ் ஆச்சு. பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்க வந்து சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், இங்க டியூப் யூஸ் பண்ணியிருக்கேன், ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், இங்க முக்கியமா ஜர்தோசி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு இதை ரெண்டு ஸ்லீவ் நான் போட்டிருக்கேன். இது என்னோட ப்ராஜெக்ட். ஸோ ஃபர்ஸ்ட் டே எனக்கு வராது அப்படின்னுட்டு நான் போயிருந்தேன்னா நான் இவ்வளோ தூரம் போட்டிருக்க முடியாது. அவங்க மோட்டிவேஷனும் பேசினது, என்விரான்மெண்ட் எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்து கற்றுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ என்னால் வெளியிலயும் எல்லாருக்கும் போட்டு கொடுக்க முடியும். machine embroidery இங்கேயே சொல்லி கொடுக்குறாங்க, அது கற்றுக்கலான் இருக்கேன். ப்ரோ லெவல் இருக்கு, அதையும் நான் கற்றுக்கலான் இருக்கேன். Thank you.
நான் வந்து பேஷன் பிரிட்ஜ்லேருந்து வந்திருக்கேன். இங்கே aari work கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் மூணு மாதம் ஆயிடுச்சுங்க கற்று. பேசிக்கு, அட்வான்ஸ், இது ப்ரோ லெவல். நான் என்னுடைய பொண்ணுடைய ஃபேஸ் மார்க்கிங் போட்டிருக்கேன். இது என்னுடைய பாப்பா. ஃபுல்லாக செயின் ஸ்டிச் தான், எல்லாம் த்ரெட்ஸு த்ரெட் ஒர்க். இது இது வந்து ப்ரோ லெவலில் வரும். இது போடுறதுக்கு எனக்கு ஒன் வீக் ஆயிடுச்சு. ஹவுஸ் ஒய்ஃப்ன்றதால வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஒர்க் போடுறதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. நிதானமாக சொல்லி கொடுப்பாங்க, புரியுற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. எனக்காக பர்சனல் யூஸ்க்கு மணி வேணும், நம்ம போய் எல்லாரும் கேட்க முடியாது, நம்மளுக்குன்னு ஒரு ஒரு ஒர்க் இருக்கணும். அதனால நானும் கற்றுக்கிட்டேன். இப்போ நானும் ஒரு சின்ன கடை மாதிரி ஓபன் பண்ணலான்ட்டு அப்படி இருந்தேன். இதுதான் என்னுடைய பாப்பாவுடைய போட்டோ.
இந்த போட்டோ அப்படியே வந்து நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, நான் ட்ரெஸ் கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிருக்கேன், மீதி எல்லாம் சேம்.
மாதிரி இப்ப நீங்க எந்த போட்டோ கொடுத்தாலும் இந்த மாதிரி உங்களால பண்ண முடியும்.
பண்ண முடியும். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நம்மள கேக்குறாங்களோ அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி அழகா போட்டு கொடுத்துடலாம்.
ஆ போட்டோ.
என் பேர் காமாட்சி ஜெயக்குமார், எம்கேபி நகர்லேருந்து வரேன். ஆரி கற்றுக்கிறதுக்காக இங்கே வந்தேன். பேசிக் லெவலில் ஜாயின் பண்ணிவிட்டு த்ரீ மந்த்ஸ் ஆகுது நான் ஜாயின் பண்ணிவிட்டு. இப்போ முடிச்சுட்டேன். ஓரளவுக்கு எனக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ராஜெக்ட் இப்போ நான் முடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த bead work, zari thread, bead work அதை தான் பண்ணியிருக்கேன். சுகர் பீடும் த்ரீ எம்எம் பீடும் பொறுமையாக சொல்லி கொடுப்பாங்க. என்னால் கீழே உட்கார முடியாது. மேம் வந்து ஒரு ஒரு தடவை எனக்காக வந்து எழுந்து வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் அப்புறம் இது பண்ணுவாங்க.
ஓகே
என்னுடைய ஒர்க்கை நான் பண்ணிக்கலாம், என் பசங்களுக்கு பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் யார் ஒருத்தருக்கும் என்னால் போட முடியுன்ற கான்ஃபிடென்ட்டு இங்கே வந்தோடனே எனக்கு வந்துச்சு.
ஓகே
Thank you.
இப்போ வந்து இவங்க பேர் நிவேதா, ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டு. ஆன்லைன்லேயே பிரைடல் ப்ளவுஸ் போடுற அளவுக்கு ட்ரைனிங் ஆயிட்டாங்க இவங்க. இவங்களுக்கு டென் தௌசண்ட் ஒர்த் இருக்க ப்ளவுஸ் கூட இப்போ போடுவாங்க.
முடிச்சிட்டாங்களா?
முடிச்சுட்டாங்க. நம்ம சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். வாங்கிக்கோங்கப்பா. இவங்களும் ஆரி ஒர்க்கு டைரக்டா வந்தாங்க. இப்போ இவங்க டைலரிங் பண்ணிட்டு இருக்காங்க. டைலரிங் ஷாப் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு aari work கத்துக்கணும்ட்டு கத்துக்கிட்டாங்க. இவங்களும் டென் தௌசண்ட் ஒர்த் இருக்க பிளவுஸ் கூட போடுவாங்க. இவங்க பேர் மகிதா. இவங்க aari work கிளாஸ்ல பேசிக் டு பிரைடல் வரைக்கும் கத்துக்கிட்டாங்க. இவங்களும் டென் தௌசண்ட் இருக்க ஒர்த் இருக்க பிளவுஸ் போடுவாங்க. இவங்க பேர் காமாட்சி. இவங்க எம்கேபி நகர்ல இருந்து வராங்க. இவங்களும் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் முடிச்சுட்டாங்க. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ப்ரோ லெவல் ஜாயின் பண்ண போறாங்க. இவங்க பேர் திரிபுர சுந்தரி. பேசிக்ல இருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் கத்துக்கிட்டு முடிச்சுட்டாங்க. Fifteen thousand twenty thousand worth இருக்க பிளவுஸும் போடுவாங்க. இவங்க செல்வி. இவங்க நர்ஸா இருக்காங்க. பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கத்துக்கிட்டாங்க. இப்போ இவங்க டென் தௌசண்ட் ஒர்த் இருக்க பிளவுஸும் போடுவாங்க. இவங்க பேர் சித்ரா. இவங்க ரெட் ஹில்ஸ்ல இருந்து வராங்க. இவங்களும் பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் லெவலுக்கு முடிச்சுட்டாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு அது மூலியமா மணி ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ உங்க வீட்டில் யாராவது இந்த மாதிரி கத்துக்கணும்னு நினைச்சிருந்தா கூட வீடியோல இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கனாலே போதும். என்னென்ன விதமான கோர்சஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்றத ஆல்ரெடி நம்ம வீடியோலையும் சொல்லியிருக்கோம். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye.